தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக மக்களவை தேர்தலை ஒட்டி வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல உள்ள ekanapuram கிராமம், Pudukkottai மாவட்டம் Vengaivayal, iraiyur கிராமங்கள், ஒசூரோட karukkanahalli கிராமம், சிவகங்கை மாவட்டம் Ilayankudi அருகே உள்ள chithoorani உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்புல ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பா ennore ல அமோனியா வாயு கசிவு காரணமா பல பிரச்சனைகளை அந்த பகுதிக்குட்பட்ட மக்கள் சந்திச்சு வந்ததுனால சுமார் 1000 பேர் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. மேலும் பரந்தூர்ல விவசாய நிலங்களை கைப்பற்றி விமான நிலையம் அமைக்க அரசு முடிவு செய்திருக்க நிலையில ekanapuram கிராம மக்களும் தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல Pudukkottai மாவட்டத்துக்குட்பட்ட Vengaivayal கிராமத்துல குடிநீர் தொட்டியில மலம் கலந்திருந்த விவகாரத்துல ஒரு வருடம் கடந்தும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு குற்றம் சாட்டியிருக்காங்க அந்த கிராம மக்கள். இதனால தேர்தலையும் புறக்கணிச்சிருந்தாங்க. அதோட எங்கள் வாக்கு மலம் நாரும்னு அந்த மக்கள் பேனரும் ஒட்டி வச்சிருந்தாங்க. இதனால Vengaivayal, iraiyur கிராமங்களுக்கு உட்பட்ட பூத்கள் வாக்காளர்கள் இல்லாம வெறிச்சோடி கிடந்தது. நிலையில வாக்குப்பதிவு முடிய இருந்த தருவாயில அந்த கிராம மக்கள் வரிசையா வாக்குகளை செலுத்த வந்திருந்தாங்க. இதனால தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் செய்வதறியாம திணறி இருந்தாங்க. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி கிராமத்துல கழிவு மீன் நிறுவனங்களை நிரந்தரமா மூடக்கோரி தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க. இது பற்றி வாக்குச்சாவடிக்கு அருகில பேனரும் கட்டியிருக்காங்க அந்த கிராம மக்கள். வாக்குச்சாவடியில தேர்தல் அலுவலர்கள் மற்றும் பாதுகாப்புக்காக காவலர்கள் இருந்த நிலையில மக்கள் யாரும் ஓட் போட வராததுனால வெறிச்சோடி போயிருந்துச்சு அந்த பூத். இதை அடுத்து வாக்குப்பதிவுகள் 6 மணிக்கு முடிவடைய இருக்க நிலையில ஒரு சில கிராமங்கள் தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டிருக்காங்க.
அப்புறம் வந்து எங்களை விட பெரிய கிராமம்லாம் சொன்னாங்க, இல்லை ஓட்டு இதெல்லாம் ஓட்டு போடலாம், நம்ம இது வந்து நம்மளுடைய கொள்கை இது ஓட்டு போட்டு தான் ஆகணும், சரி போடலாம். அது போட்ட பிறகு நம்ம வந்து திருப்பி மறியல் வந்து 33 முறை உட்காரலாம். நம்ம இந்த கம்பெனி மூடணும், மறியல் கைவிடக்கூடாது. ஓட்டு போடுற கடமை நம்ம போடலாம்.
குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டத்துக்குட்பட்ட பெரிய குப்பம் பகுதியில் உள்ள 33 கிராமங்கள் அங்க இருக்க தொழிற்சாலைக்கு எதிராக போராடி வராங்க. அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்காததுனால தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில கிராம தலைவர் தலைமையில மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆலோசிச்சு காலையில ஓட் போட முடிவெடுத்திருக்காங்க. 1250 ஓட்டர்ஸ்க்கான அந்த பூத்ல காலை 11:50 மணி அளவுல 300 ஓட் பதிவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. இதை அடுத்து மக்கள் வாக்குகளை பதிவு செய்ய முன் வந்திருக்காங்க. ஆனா தேர்தலை தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்காங்க.